சர்க்கரை வியாதியால் கை கால் மரத்து போகுதா? உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும் பொழுதுதான் உடம்பு வந்து இயல்பான வெப்பநிலையில இருக்கும். சர்க்கரை நோய் இருக்குதா? கால் பாத எரிச்சல் பெண்களுக்கு மிக அதிகமாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை. கை எரிச்சல், கரண்டிய பிடிக்க முடியாது, தட்டு வலிக்கி விழுவும், என்ன காரணம்னே தெரியாம இருப்பீங்க. இன்னைக்கான வீடியோல நம்ம இந்த பிரச்சனைக்கான தீர்வு பற்றி பார்ப்போம். கை கால் மரத்து போவதற்கான பொதுவான அறிகுறிகள்: நிற்கும்போது அல்லது நடக்கும்போது அசௌகரியம், பாதத்தில் உணர்வு இழப்பு, காலில் கூச்ச உணர்வு, கால் கணுக்கால் மற்றும் கால் விரல்களில் வலி. உடல் முழுவதும் ஊறக்கூடிய இரத்த ஓட்டங்களில் ஏற்படக்கூடிய கழிவுகளின் தேக்கமானது உங்களுடைய கால் பாதத்துல தேங்கியிருக்கும். உங்களுக்கு ஈஸியா தெளிவா புரியும்படி சொன்ன ஒரு நோய்க்காக மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு வரோம். ஒரு உதாரணத்துக்கு சர்க்கரை நோய்க்காக நீங்க மாத்திரை, அந்த மருந்து மாத்திரை கழிவுகள் மாத்திரை கழிவுகள் உங்களுடைய ரத்தத்துல தான் சேர்ந்து சுத்த ஆரம்பிக்குது. நம்மளுடைய உடம்புல பிளட் சர்க்குலேஷன் ஆகும். ஒவ்வொரு முறையும் கால் பாதத்துல நீங்க தரையில நடக்கப்படும் பொழுது ஒரு பம்பிங் ஏற்படுது, சர்க்குலேஷன் திரும்ப மீண்டும் மேல போகணும். நாம சரியா நடக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல சர்க்குலேஷன் ஸ்லோ ஆகுது, கால் பாதத்துக்கிட்டே தேங்க ஆரம்பிச்சிருது. அதுதான் உங்களுடைய கால் பாதத்துல கருப்பு கலர்ல சில அடையாளங்களாக மாறிடுது. உங்களுக்கு எரிச்சல் அதிகமாக ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நீங்க குளிர்ந்த நேரத்துல தான் உங்களுக்கு பாத எரிச்சல் அதிகமாகுது. அப்ப டயாபடிக் பாத எரிச்சலை அதற்கான சொல்யூஷன் உங்களுக்கு சூப்பர் டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். டியாபெடிக் செப்பல். உங்களுடைய கால் பாதத்திற்கு டைல்ஸ், மார்பிள், கிரானைட் தரைகள்ல நடக்கப்படும் பொழுது நிச்சயமா ஒரு செப்பல் பயன்படுத்துங்க. ஈஸியான இன்னொரு சொல்யூஷன் சொல்றேன் பாருங்க. மண் தரை வெறும் கால்ல டெய்லி ஒரு பத்து நிமிஷம் நடந்துடுவாங்களே, உங்களுடைய பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க நடக்கும்போது உங்க உடம்புக்குள்ள ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், உற்சாகம் ஏற்படும், ஹாப்பினஸ் கிடைக்கும். பயங்கரமா எனர்ஜி ஆயிருவீங்க. உங்களுக்கு எனர்ஜி கால் பாதத்தின் மூலமாக உங்களுடைய உடல் முழுவதும் பரவுங்க. நீங்க பாத எரிச்சல்ல இருந்து நிரந்தரமா வெளி வருவதற்கு அது ரொம்ப சூப்பரா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இருக்கும். நீங்க நடக்கும்போது உங்க உடம்புக்குள்ள ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், உற்சாகம் ஏற்படும், ஹாப்பினஸ் கிடைக்கும். பயங்கரமா எனர்ஜி ஆயிருவீங்க. உங்களுக்கு எனர்ஜி கால் பாதத்தின் மூலமாக உங்களுடைய உடல் முழுவதும் பரவுங்க. நீங்க பாத எரிச்சல்ல இருந்து நிரந்தரமா வெளி வருவதற்கு அது ரொம்ப சூப்பரா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். கையில ஒரு கைப்பிடி அப்படி கூட வச்சுக்கோங்களேன். ஒரு கைப்பிடி சால்ட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு அரை லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுருங்க. இதுல ரெண்டு காலையும் உள்ள வச்சிருங்க. கால் பாதத்தை அந்த தண்ணிக்குள்ள வச்சுக்கோங்க. அப்புறம் சால்ட் போட்ட வாட்டர்ல நீங்க கால் பாதத்தை அப்படியே வாஷ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுடைய நரம்புகளும் உங்களுடைய கால் பாதத்தில்தான் வந்து முடிவடைகிறது. எழுபத்தி இரண்டாயிரம் நரம்புகள் முடியும் இடம் நம்முடைய கால் பாதம்னு நம்மளுடைய சித்தர்கள் அவர்களுடைய குறிப்புகள்ல சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம பண்ணப்படும் பொழுது என்ன நடக்கும்னா டாக்ஸின்ஸ் ரிமூவல் நடக்கும். உங்க உடம்பில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி ரிலீஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இம்மீடியட் வைத்தியம், நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு வேப்பெண்ணெய் வாங்கிக்கங்க. பச்சை கற்பூரம் கொஞ்சம் வாங்கிக்கங்க. விடியற காத்தால ஒரு ஐந்து மணி ஆறு மணிக்கு கொஞ்சமா சூடு பண்ணிக்கங்க. வேப்பெண்ணெய அதுல அந்த பச்சை கற்பூரத்தை போட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும் பொழுது கையோ காலோ எங்க உங்களுக்கு மறுத்து போகுதோ நல்லா தொடவுங்க. ஓகேங்களா? இதை வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பண்ணுங்க. ஒரு இம்மீடியட்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஜூஸ் சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எல்லாருமே இதை சாப்பிடலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு நெல்லிக்காய், மர நெல்லிக்காய் ஒன்று எடுத்துக்கங்க, கட் பண்ணுங்க, நல்லா மிக்சில போட்டு அரைச்சுக்கங்க, பில்டர் பண்ணிக்கங்க. சீரகம், சீரக பொடி இருக்கு இல்லைங்க, ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கங்க. ஜஸ்ட் கலக்கி நீங்க குடிச்சிருங்க. இது எப்ப குடிக்கலான்னு சொன்னீங்கன்னா காலையில டிபன் எல்லாம் முடிச்சிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு சிறப்பா குடிச்சிருங்க. நம்மளோட அகத்துல பித்தத்தை சமநிலைப்படுத்தும் நெல்லிக்காய் பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அல்ல. இந்த ரெண்டுமே சேர்ந்ததுன்னா நீங்க ஒரு அறுபது நாள் தொண்ணூறு நாள் எடுக்க எடுக்க அந்த இரத்த ஓட்டத்தை சரி பண்ணிடுங்க. பிளட் சர்க்குலேஷன் நூறு சதவீதம் நம்ம உடம்புல கியூர் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க ஒரு அறுபது நாள் இல்ல ஒரு தொண்ணூறு நாள் நீங்க எடுங்க. ஏன்னா உங்களோட அந்த நர்வ்ஸ் எவ்வளவு அடி வாங்கி இருக்குங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மாறும். வேர்க்கடலையில் ரீஸ்வெராட்ரால் என்னும் சத்து உள்ளது. இது நரம்புகளை வலுவாக்கும் தன்மை கொண்டது. அதோடு வேர்க்கடலை கிளைசெமிக் இண்டெக்ஸ், அதாவது இரத்தத்தில் சர்க்கரை அதிகரிக்கக்கூடிய தன்மை குறைவாக உள்ளது. பதினான்கு புள்ளி அளவு உள்ளது. இதை எடுக்கும்போது இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் வரும். நல்ல கொழுப்புகள் அதிகரித்து கெட்ட கொழுப்புகள் குறையும். நரம்பு மண்டலம் வலுப்பெறும். சர்க்கரை நோயாளிகளுக்கு தசைகள் லூசாக தொளதொளவென்றிருக்கும். இதை இறுக்கமாக்கும் தன்மை வேர்க்கடலைக்கு உண்டு. ஃபுட் மசாஜ் தினமும் இரவு சூடான எள் எண்ணெய் அல்லது கடுகு எண்ணெயைக் கொண்டு உங்கள் கைகளையும் கால்களையும் லேசாக மசாஜ் செய்வதன் மூலம் உங்களுக்கு நிறைய நிவாரணம் கிடைக்கும். மசாஜ் செய்வதால் என்ன நடக்கிறது என்றால் உங்கள் இரத்த நாளங்கள் விரிவடைகின்றன. தினமும் ஒரு பத்து நிமிடம் செய்ய வேண்டும்.
எளிய தினசரி பழக்க வழக்கங்கள். இறுதியாக, உங்களுக்கு நீரிழிவு நோய் இருந்தால் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருப்பதும் உங்களுக்கு மிக முக்கியமான விஷயம். இதற்காக உங்கள் உணவு முறை மற்றும் மருந்து இரண்டையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் புகைப்பிடித்தால் அல்லது மது அருந்தினால் படிப்படியாக அவற்றை குறைக்க முயற்சி செய்யுங்கள். குணப்படுத்தும் நிலைக்குச் சென்று முழுமையான நிவாரணத்தை பெறுவீர்கள். நண்பர்களே, நீங்கள் இந்த வைத்தியங்களை முயற்சித்துப் பார்க்க வேண்டும். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து அதை லைக் செய்து இந்த வைத்தியங்களில் நீங்கள் எந்த முறையை முயற்சித்தீர்கள் என்பதை கருத்துக்களில் சொல்லுங்கள்.